எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Malliga Narayanan YouTube channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, கோபி மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு, அதுக்கு தேவையான பொருட்கள்.
காலி கோபி மஞ்சூரியன் தேவையான பொருள் வந்து கா காலிஃப்ளவர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோங்க, க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். மைதா மாவு, கொத்தமல்லி, கொடமிளகா, பச்சை மிளகா, கரம் மசாலா, உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து இது காலிஃப்ளவரை வேக வச்சுக்கணுங்க. காலிஃப்ளவர் வெந்துட்டு இருக்குங்க. இப்போ வந்து கலவை எப்படி போட்டு கலக்கிறதுன்னு பாருங்க. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. மைதா, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, வெறும் மிளகுத்தூள், கார்ன்ஃப்ளவர், கறி மசாலா தூள், உப்புத்தூள். இது நல்லா கலந்துடணுங்க. காய் வெந்துருச்சுங்க, காலிஃப்ளவர் வெந்துருச்சுங்க. இதில் போட்டுக்கணும். தூக்கு இதுக்கு இடிக்குது பெரிய பவுல். அந்த தண்ணி வந்து அந்த வேக வச்ச தண்ணியே இருந்ததுங்க, அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்படி கலந்துக்கணுங்க. ஒரு பாண்டில் எண்ணெய் ஊற்றுருங்க, அதை பொரிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இந்த காலிஃப்ளவர் எடுத்து இப்படி போடணுங்க, எண்ணெயில் பொரிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, இன்னொரு பாண்டில் எண்ணெய் கொஞ்சோண்டு போடுறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. வெங்காயம் போடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கணுங்க.
இப்போ பச்சை மிளகாய் போடணுங்க. குடை மிளகாய் போடுறேங்க. இப்போ உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம்
இந்த சாஸ் ஹோம்மேட் சாஸ் தான். இந்த சாஸோடைய ரெசிபி உங்களுக்கு வேணும்னா எங்கள் யூடியூப் சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ பாருங்கள், தக்காளி சாஸ் போடுறேன். அப்புறம் வெங்காயம் பெருசாக கட் பண்ணி வச்சுக்கிறது போடுறேன். இது ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து இது வறுத்தது இதில் போட்டுடணும். கடைசியாக கொத்தமல்லி போட்டுடணும்.
அவ்வளோதான், நம்ம கோபி மஞ்சூரியன் ரெடி. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.